Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட் பொரியல் தாங்க செஞ்சுருக்கோம். இது யாருக்குமே பீட்ரூட்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து நல்லா நம்மளுக்கெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எப்படி இதை டேஸ்ட்டே செய்யலாம் அப்படிங்கிற மெத்தடில் தான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, எடு ஃபஸ்ட்டே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்கிட்ட வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் சட்டுன்னு வெந்துடும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வேக வைக்கிறது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வேக வச்சாலே போதும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பீட்ரூட்டை நான் நல்லா இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கட் பண்ணிக்கணும். அதுக்கு வெங்காயமும் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது கடுகு பருப்பு போட்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் பீட்ரூட்டையும் போட்டு நம்ம நல்லா வ நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி தே ஊற்றி தெளிச்சு விட்டால் கூட போதும் நம்மளுக்கு. பீட்ரூட்டையும் தண்ணி தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு நல்லா நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த பருப்பு வந்து நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணியோடு தான் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை கூட நம்ம இடையில இடையில சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அதுவும் நல்லா பீட்ரூட் வெந்து முக்கால்வாசி என்ன சொல்கிறது எழுபது எண்பது பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பை அதில் சேர்த்துக்கணும். அதில் மிச்சம் இருக்க தண்ணியோடு சேர்த்து தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றும் போது நம்மளுக்கு பருப்பு பருப்பு பீட்ரூட்டு எல்லாம் சேர்ந்து ஒன்றா வெந்து வந்துடும். இதுக்கு வந்து தேங்காய் வந்து சில்லு தான் சில்லு தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு பல்லுக்கு மேலே எடுத்திருக்கேன். சில்லு அஞ்சாறு சில்லு எடுத்திருக்கேன். எப்படி சொல்கிறது, அரை மூடி தேங்காய் இருக்குல்ல, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வர்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மிக்சியில் நான் பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெலாம் நல்லா வற்றினதுக்கப்புறம் நம்ம அதையும் தேங்காய் பூ அதில் போட்டுட்டோம்னா போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுறணும். நம்மளுக்கு அந்த இது தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகும்போது அந்த இருக்கிற கொஞ்சம் தண்ணி சத்தும் நம்மளுக்கு நல்லா தண்ணி வற்றிடும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு பத்து இந்த இடத்துல டேஸ்ட் பார்த்துக்கணும், பத்தலைன்னா போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியது அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி தான். பீட்ரூட்டு நம்ம சாதாரணமாக செஞ்சாலே பீட்ரூட்னாலே பிள்ளைங்க எப்படி செஞ்சாலும் பிடிக்காது குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டு செய்யும்போது நல்ல பீட்ரூட்டே ரொம்ப சத்து தான். அதோடு நம்ம இந்த கடலைப்பருப்பு சேர்த்து தேங்காய் எல்லாமே இரும்பு சத்து நல்லா சேர்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்த்தி. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இது இது நான் இன்றைக்கி சாம்பாருக்கு தான் செஞ்சுருக்கேன் பொரியல். இன்றைக்கி நல்லா காரமாகவும் இருக்குது. வரமிளகாய் நம்ம ஒன்றரை ஒரு ஒரு மிளகா கூட போட்டோம்னா கொஞ்சம் காரம் நம்ம ரொம்ப பொரியல்னால் சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மற்றபடி சூப்பர் டேஸ்டியாக இருக்குது. இதே மெத்தடில் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம எப்போவுமே பொரித்து இல்லை மசாலா போட்டு இந்த மாதிரி தான் நம்ம கொடுப்போம். பீட்ரூட் தோசையெல்லாம் பீட்ரூட்னாலே அது இனிப்பு சத்து இருக்கிறது தானே. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு பருப்பு டேஸ்ட்டு வாயில் கடிப்படும் போது பார்க்க பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தாலும் எங்கள் வீட்டில் குழந்தைங்க ஃபுல்லும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. பருப்பு வந்து நான் சொல்கிற மாதிரி எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வெந்தாலே மொத்தத்தில் வேகும்போது கரெக்டாக இருக்கும். ஐம்பது அறுபது பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமே எடுத்து நம்ம இப்போ இதோடு வேக வைக்கும் போது கரெக்டாக இருக்கும்.